அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் ஐந்து உலக மண் தினம் என்று ஐக்கிய நாட்டு சபையாலான அதனுடைய உறுப்பு அமைப்பான எஃப்ஏஓ அறிவித்துள்ளது. ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சரல் ஆர்கனைசேஷன் உலக மண் தினம். இந்த உலக மண் தினத்திலே அந்த அமைப்பு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு கால்பந்து மைதான அளவுள்ள இடமானது, இடத்துள்ள மண்ணானது அரிக்கப்படுகிறது அல்லது அழிக்கப்படுகிறது என்று கூறியிருக்கிறது. இது மிகவும் வேதனையான விஷயம். ஏனென்றால் வள்ளுவர் கூட சொல்லியிருப்பார், மணி நீரும் மண்ணும் மழையும் அணி நிழற் காடும் உடையது அரண். ஒரு நாட்டிற்கு பாதுகாப்பு என்றால் நீர் இருக்கணும், மழை இருக்கணும், மழை இருக்கணும், மண் இருக்கணும். மண் மண் என்றால் அது இயற்கையால் வழங்கப்பட்டது, அதை நாம் உருவாக்கவே முடியாது. ஏனென்றால் ஒரு மண் துகள் உருவாக வேண்டுமே என்றால் அது பாறை, பெரிய பாறைகள் உடைந்து துகளாக மாற வேண்டும். அந்த துகள்கள் மீண்டும் மீண்டும் சிதைந்து பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கழித்துத்தான் அதை மண்ணாக மாறுகிறது. நாம் மண்ணை எளிதாக அழித்து விடுகிறோம். அப்போது ஒரு மண்ணை நாம் பாதுகாப்பது நம்முடைய நாட்டினுடைய விவசாயத்தையும் பொருளாதாரத்தையும் பாதுகாப்பதற்கு சமமாக அமையும். அதுதான் மண் தினம் கொண்டாடப்படுகிறது உலக அளவில். அப்போ இந்த மண் தினத்திலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி என்னவென்றால், கழிவுப் பொருட்களை மண்ணில் சேராமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான் ஒரு குப்பை தானே போடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசர் இருந்தாராம். அந்த அரசர் வந்து நம்ம நாட்டில் எத்தனை நல்லவங்க இருக்கிறாங்க அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு ஊர் நடுவால் ஒரு பெரிய பாத்திரத்தை வச்சாராம். ஊரில் இருக்கிற எல்லாரும் ஒரு பெரிய சொம்பில் கொண்டாந்து பால் ஊற்றணும் அப்படின்னு சொன்னாருங்களாம். உடனே எல்லாரும் கொண்டாந்து ஊற்றுனாங்க. உடனே எல்லாம் முடிஞ்சது, எல்லோரும் ஊற்றிட்டாங்க. எல்லாம் ஊற்றிட்டு ஊற்றிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அப்போ உடனே எல்லாம் முடிஞ்சோன்னே எடுத்து பார்த்தா அந்த அண்டா முழுவதும் தண்ணியாக இருந்ததுங்களாம். அப்போ அரசர் ஒரே ஆச்சரியம், என்னடா அதிர்ச்சி, என்னையா அது பாலை ஊற்ற சொன்னால் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு அமைச்சர் சொன்னாராம். அரசரே, ஒவ்வொருத்தரும் ஒரு சொம்பு பால் கேட்டீங்க, இப்போ விற்கிற விலைவாசிக்கு பால் வந்து ஊற்றுறதுக்கு ஒவ்வொருத்தரும் யோசித்து என்ன செஞ்சாங்க, எல்லாரும் பால் ஊற்றுவாங்க, நாம் ஒரு த ஒரு சொம்பு தண்ணி ஊற்றினா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை கொண்டு போய் ஊற்றுறாங்க. அப்போ இப்படித்தான் எல்லாரும் தண்ணியாக ஊற்றி வச்சுருக்காங்க, தண்ணி தான் இருக்கும். இதுதாங்க மண் வள பாதுகாப்பில் நாம் செய்யக்கூடிய அலட்சியம். நாம் ஒரு குப்பை தானே போடுறோம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்தியாவில் நூற்றி ஐம்பது கோடி பேர் இருக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு கிலோ குப்பையை உருவாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய உடற்கழிவு, உங்கள் மூலமாக வெளியேற்றப்படுகின்ற அல்லது தய பயன்படுத்தி வெளியேற்றப்படுகின்ற பிளாஸ்டிக் குப்பைகள், இது எல்லாம் ஒரு கிலோ சேரும் எப்படியும். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி ஐம்பது கோடி அப்படின்னா நூற்றி ஐம்பது கோடி கிலோ குப்பை உருவாகுங்க.
அப்போ அந்த குப்பையெல்லாம் எங்கே போகும்? மண்ணுக்கு தான் போகும். அதனால் நாம் என்ன செய்யணும்? பிளாஸ்டிக் கழிவுகளை உபயோகிப்பதை தடுக்க வேண்டும். அதை உபயோகிக்கவே கூடாது. கடைக்கு செல்கின்ற பொழுது மஞ்சள் பையை கொண்டு போகணும். மஞ்சள் பை கொண்டு போகிறது சில பேர் வந்து ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம், ஐயோ அதை கேவலமாக நினைப்பாங்க. யாருக்கு நினைக்கிறாங்க கேவலமாக? நாளைக்கு தண்ணி கிடைக்கல, மண் வளம் பாதுகாப்பு யார் தர போகிறாங்க? பிற்கால ஜெனரேஷன், பிற்கால தலைமுறைக்கு இருக்கின்ற மண் வளத்தை நாம் விட்டு செல்ல வேண்டும். இதைத்தான் ஐக்கிய நாட்டு சபை சொல்லியிருக்கிறது. ஆகவே இந்த மண் பாதுகாப்பு தினத்திலே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி, நெகிழிகளை, பிளாஸ்டிக் பொருளை பயன்படுத்தவே கூடாது. நன்றி.